திருவள்ளூர் அருகே மகன் உறவான 19 வயது இளைஞரை தனக்கு திருமணம் செய்து வைக்க கூறி காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த செவிலியர் பெண். விசாரணையில் போலீசாரையே அதிர்ச்சி அடைய செய்யும் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியானதால் பரபரப்பு. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம் இந்த தொகுப்பில். திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பாலாஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் முனியம்மா. வீட்டு வேலை செய்து வரும் அவர் கணவர் தணிகைவேலுவை பிரிந்து மகள் தேவியுடன் வசித்து வருகிறார். 24 வயதான தேவி டிப்ளமோ செவிலியர் படிப்பை முடித்துவிட்டு நோய்வாய்ப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு அவரது வீட்டிலேயே தங்கி மருத்துவம் பார்க்கும் பணியை செய்து வந்தார். கடந்த 4 மாதங்களாக பணி இல்லாமல் வீட்டிலேயே இருந்து வரும் தேவி கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டிலிருந்து மாயமானார். இந்நிலையில் மகள் தேவியை கண்டுபிடித்து தருமாறு தாய் முனியம்மாள் செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை செய்து வந்தனர். இதனிடையே அதே பகுதியைச் சேர்ந்த சாய்ராம் என்ற 19 வயது இளைஞரும் காணாமல் போனது குறித்து செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இருவரும் உறவினர்கள் என தெரிய வந்ததால் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில்தான் இன்று இரு தரப்பினரும் வழக்கறிஞர்கள் மூலம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். விசாரணையில் 19 வயது இளைஞரான சாய்ராமுக்கு அதே பகுதியைச் சேர்ந்த 24 வயதான தேவி சித்தி முறை வருவதாக தெரிய வந்தது. இருப்பினும் கடந்த 3 மாதங்களாக சாய்ராம் தேவி இருவரும் காதலித்து வந்ததாகவும் சில தினங்களுக்கு முன்பு இருவரும் சென்னை பெசன்ட் நகரில் உள்ள முருகன் கோவிலில் திருமணம் செய்ததும் தெரிய வந்தது. இரு வீட்டாரையும் அமர வைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போலீசாருக்கு பல திடுக்கிடும் உண்மைகள் அடுத்தடுத்து தெரிய வந்தன. இதற்கு முன்பு தேவி தனது தாய்மாமனான மணியை 6 வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். இதற்கிடையில்தான் 3 மாதங்களாக தேவியின் நடவடிக்கைகளில் மாற்றம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விசாரணை ஒருபுறம் சென்று கொண்டிருக்க திடீரென சோழவரம் அருகே காரனோடை பகுதியிலிருந்து விஜய் என்ற இளைஞரும் தன்னை 1.5 ஆண்டுகளாக காதலித்து தன்னிடம் சுமார் 5 லட்சம் ரூபாய் வரை ஏமாற்றி பணம் பொருளாக வாங்கியதாக புகார் கொடுத்தார். ஆதங்கத்தோடு தேவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை போலீசாரிடம் காட்டிய விஜய் பிரச்சனை செய்துள்ளார். அப்போதுதான் போலீசாரே திகைக்கும் ரியல் ட்விஸ்ட் வெளியானது. செவிலியராக பணிபுரிந்து வந்த தேவி அடுத்தடுத்து சுமார் 12 இளைஞர்களை காதலித்து ஏமாற்றி அவர்களிடமிருந்து பணம் முதலியவற்றை பெற்றுக்கொண்டதும் தெரியவந்தது. அதற்கான ஆதாரங்களை 19 வயது இளைஞரான சாய்ராம் தரப்பில் வந்த வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்தில் சமர்ப்பித்தனர். விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே தேவியை அழைத்து செல்ல தாய் முற்பட்ட நிலையில் சாய்ராமுடன் தான் செல்வேன் என்று தேவி தர்ணா செய்துள்ளார். ஆனால் பல நபர்களை ஏமாற்றிய விஷயம் விசாரணையில் தெரிய வந்ததும் சற்று பயந்து போன தேவி உஷாராகி தனது தாயுடன் செல்ல ஒப்புக்கொண்டார்.
பின்னர் சாய்ராம் கட்டிய தாலியை கழற்றி சாய்ராமின் உறவினர்களிடம் கொடுத்துவிட்டு தேவி அங்கிருந்து புறப்பட்டார். மனமுடைந்த 19 வயது காதலன் சினிமா படங்களில் வருவது போல தன் தாயின் தோளில் சாய்ந்து கொண்டு தேம்பி தேம்பி அழுதுள்ளார். ஒரு வழியாக சாய்ராமை அவரது உறவினர்கள் அடக்கி இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றனர். இந்த வினோத வழக்கை பேச்சுவார்த்தைக்குள் அடக்கி முடித்து வைக்க போலீசார்தான் பெரும்பாடு பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.